மே மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளனுடைய கண்கள் தம் தலைவனின் கைதினை நோக்கியிருப்பது போல, பணி பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதினை நோக்கியிருப்பது போல, என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். திருப்பாடல் 123 1-2 வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்வணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து செய்த எல்லா காரியங்களிலும் வெற்றியை தந்து, உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய தூய ஆவியினால் எங்களை நிரப்பி, நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுத்து, எங்களுக்கு வெளிச்சமாய், எங்களுக்கு வாழ்வாய், எங்களுக்கு ஜீவ நீரோடையாயிருந்து எங்கள் தாகத்தை தணித்து, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே எங்களை மூடி மறைத்து கொண்ட உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய தயவுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நீர் எங்களுக்கு பாராட்டி இருக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி. ஒவ்வொரு நொடியும் நீர் நடத்துகிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம், அப்பா இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் குடும்பம் யாது என நினைக்கும் பொழுது அப்பா உம்முடைய பேரன்பை உணர்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பேரிரக்கத்தை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே அப்பா எத்தனையோ கவலைகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பாரங்கள், எத்தனையோ சுமைகளோடு இந்த காலை வேளை நாங்கள் எழுந்திருத்தோம். ஆனாலும் கூட இந்த நாளின் ஒரு ஒரு நொடியும் நீர் நடத்தின விதம், எங்களுக்கு முன்பதாக சென்று கரடு முரடானவைகளை சமதளமாக்கி, கோணலான பாதைகளை நேராக்கி, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் மகிமையான வலிமை வாய்ந்த புயம் எங்களோடு கூட இருந்து எல்லா தீங்கிற்கும் எல்லா ஆபத்திற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்து நடத்தி இருக்கிறதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. உடைய பிரசன்னத்தினால நீர் எங்களை நிறைத்திருப்பதற்காக நன்றி அப்பா. ஞானத்தை தந்து, அறிவை தந்து, விவேகத்தை தந்து, எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று சொல்லி அப்பா உம்முடைய ஆலோசனை தந்து நீர் எங்களை வழிநடத்தி இருப்பதற்காக நன்றி ஐயா. அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து அப்பா நாங்கள் உமக்காக வாழ்வோம், உமக்காக ஓடுவோம் என்று எங்களை நம்பி உம்மோடு உமக்காய் வாழ நீர் எங்களுக்கு பாராட்டுகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், நாங்கள் உமக்கு நன்றி சொன்னாலும் சொல்லாவிட்டாலும், எங்கள் நினைவாகவே இருக்கிற தெய்வம், எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிற தெய்வம், எங்களோடு வலிமை வாய்ந்த வீரனை போல உடன் பயணிக்கிற இம்மானுவேலா எங்களில் எங்களோடு இரண்டர கலந்திருக்கிற எங்களில் இருதயத்தை உம்முடைய ஆலயமாக்கி உம்முடைய பலிபீடமாக்கி எங்கள் இதயம் என்ற சிங்காசனத்துல மகிமையோடு வீற்றிருக்கிற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர், விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் நீர் வீற்றிருக்க, ஓ உம்மை நாங்கள் அன்னை மரியாளோடு சேர்ந்து எல்லா வானதூதர்களோடு சேர்ந்து எல்லா காவல் சமணசுகள் மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் சேர்ந்து நாங்கள் ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் புகழுக்குரியவர், நீர் மாட்சிக்குரியவர், நீர் மகத்திற்குரியவர், எங்கள் அன்புக்குரியவர். நீர் ஒருவரே மரணத்தை வென்ற, சாவை வென்ற சர்வ வல்லமையுள்ளவர். சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சொல்லி மரணத்தை முறியடித்து மரணத்தின் மீது எங்களுக்கு உண்டான, எங்கள் மீது மரணத்திற்கு உண்டான ஆதிக்கத்தை முறியடித்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் ஐயா. சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து எங்களோடு எங்களுள் இம்மானுவேலா என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமாதானத்தின் தெய்வ நீர் ஐயா. உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி உம்முடைய அப்போஸ்தலருக்கு விட்டு சென்ற அமைதியை எங்களுக்கும் ஒரு ஒரு நாளும் கொடுத்து உம்முடைய சமாதானத்திற்குள்ள உம்முடைய பிரசன்னத்திற்குள்ள எங்களை வழிநடத்துகிற தெய்வம். நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தோடு கூட பேசுவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தை இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை, எங்களுடைய இருதயத்தோடு பேசுகிற உம்முடைய வார்த்தை அப்பா. ஆட்டுக்குட்டிலுக்குள் நுழைய வேண்டும் என்றால் வாயில் வழியாகத்தான் நுழைய வேண்டும். சுவரை ஏறி குதித்து உள்ளே செல்லும் யாவரும் கொள்ளையரும் திருடருமாகத்தான் இருக்க முடியும். அப்படியா நீர் உம்மை ஆடுகளுக்கு வாயில் என்று சொல்வதன் மூலம் உம் வழியாகத்தான் எவரும் விண்ணக தந்தையிடம் அல்லது விண்ணகத்திற்கு செல்ல முடியும் என்று கூறுகிறீர். இவ்வாறு நீரே எங்களுக்கு வழியாக, வாழ்வாக, ஜீவனாக, உண்மையாக இருக்கிறீர். பரலோகத்திற்கு எங்களை அழைத்து செல்லுகிற வாயிலாக நீரே இருக்கிறீர் என்று சொல்லி யோவான் 14:6 எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இனி முதல் வாசகத்திலும் கூட பிற இனத்தார் மீதும் பரிசுத்த ஆவியானவர் பொழியப்படுவதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். ஒரு காலத்தில் யூதருக்கு மட்டுமே மீட்பு உண்டு என்று நினைத்திருந்த பேதுரு பிற இனத்தார் மீது தூய ஆவியார் பொழியப்பட்டதை கண்டு அவர்களுக்கும் மீட்பு என நம்பத் தொடங்குகிறதை பார்க்கிறோம். அப்பா, நீர் யூதர் மீது மட்டுமல்லாமல் பிற இனத்தார் மீதும் தூய ஆவியை பொழிந்ததன் மூலம் எல்லாரும் உமது மக்கள், அவர்கள் மீட்பு பெற உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மீட்பு பெற இதோ உம் வழியாகத்தான் வர வேண்டும் என்ற உண்மையை இன்றைய நாள் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் அனைவரும் உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய பிள்ளைகள் என்றாலும் மீட்பு பெறுவதற்கு வழியாம் உம் மீது, வாழ்வாம் உம் மீது, உண்மையாம் உம் மீது நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். உம்மீது நம்பிக்கை கொண்டு உம்முடைய குரல் கேட்டு அப்பா உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்தால் எங்களுக்கு வாழ்வு உண்டு, எங்களுக்கு ஜீவன் உண்டு என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நீர் படைத்த எதுவுமே தீட்டு கிடையாது. அப்படி இருக்க எல்லாவரிலும் நாங்கள் உம்மை கண்டு உம்முடைய பிரசனத்தை உணர்ந்து ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகள் நடப்போர் பேறு பெற்றோர் என்று திருப்பாடல் 128:1 நாங்கள் வாசிக்கிறது போல உமக்கு அஞ்சி, உம்முடைய வார்த்தைக்கு அஞ்சி, உம்முடைய பிரசனத்துல நாங்கள் நடந்து அப்பா எங்களுக்கு வாழ்வும் வழியும் சத்தியுமா இருக்கிற உமையே நம்பி நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வாழ்வை நாங்கள் பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ள இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எத்தனையோ பாடுகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வலிகள், வாழ்க்கையில் எத்தனையோ சோர்ந்து போயிருக்கிற தருணங்கள், எத்தனையோ இழப்பை அனுபவித்து கொண்டிருக்கிற தருணங்கள், வாழ்வின் ஒரு ஒரு நொடி பொழுதும் அப்பா பல்வேறு பாரங்களோடு, சிலுவை சுமைகளோடு, எப்பொழுது இந்த பாரம் குறையும், எப்பொழுது இந்த சூழ்நிலை மாறும், எப்பொழுது என்னுடைய குடும்பத்தின் கஷ்டம் மாறும் என்று சொல்லி அப்பா கேள்விகளோடு குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பேற்பட்ட ஒரு ஒரு மகனையும் மகளையும் இந்த ஜெபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் கண்ணீரோடு துக்கத்தோடு பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஐயா உம்முடைய பாதத்தில் நாங்கள் கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. உடல் முழுவதும் வியாதிகளோடு அப்பா வலிகளோடு ஒவ்வொரு நொடியும் மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் இடையே போராடி கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில ஆண்டவரே உதவுவதற்கு ஆளின்றி, ஒரு வாய் உணவு கொடுப்பதற்கு ஆளின்றி எத்தனையோ சகோதர சகோதரிகள் தனிமையிலும் வெறுமையிலும் ஒன்றுமில்லாமையிலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலும் தள்ளப்பட்ட வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிலையிலும் சமுதாயத்தின் விளிம்பிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. திக்கற்றவர்களுக்கு துணையாயிருக்கிறவரே, ஆதரவற்றவர்களுக்கு பாதுகாப்பாளராயிருக்கிறவரே, உம்மை நாடி வருகிறவர்களை ஒருபோதும் புறக்கணியாதவரே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் உம்முடைய பிள்ளைகளை மறவாமல் நினைவு கூறுகிறவரே, ஒவ்வொருவரையும் நினைவு கூறுவீராக. பரலோகத்திலிருந்து உதவியை அனுப்பி பிள்ளைகளை பேணி பாதுகாப்பீராக, தேவைகளை சந்திப்பீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில் உடனிருப்பீராக. ஒரு ஒரு நொடியும் ஆண்டவரே அப்பா போருக்காக பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நாட்டின் எல்லை பகுதிகளில் சமாதானம் நிலவும்படி உம்முடைய சமாதானமும் உம்முடைய சந்தோஷமும் உம்முடைய தெய்வீக பிரசனமும் உம்முடைய இறையாட்சியின் மதிப்பீடுகளும் எங்கள் சமுதாயத்திலும் எங்கள் தேசத்திலும் கட்டி எழுப்பப்படும்படி ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நாட்டை, நாட்டு தலைவர்களையும் நாட்டை ஆளுகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா உமால தேர்ந்தெடுக்கப்பட்ட, உமால பெயர் சொல்லி அழைக்கப்பட்டு நாடுகளை ஆளுகை செய்ய உமால அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உம்முடைய விசேஷித்த ஞானம், விசேஷித்த அறிவு தங்குவதாக. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேசத்தை ஆளுகை செய்வீராக. உம்மை அறிகிற அறிவினால் எங்கள் தேசமும் எங்கள் தேசத்தில் இருக்கிற ஒரு ஒரு மக்களும் நிரப்பப்படுவார்களாக. அப்பா ஒவ்வொரு நாளும் எங்கள் நாடை பாதுகாக்கிற இராணுவ தலைவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பு உண்டாவதாக. வியாதியோடு போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாவதாக. அப்பா இன்னுமாய் கூட வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தோல்வியை மட்டுமே அனுபவித்து அனுபவித்து சோர்ந்து போயிருக்கிற நெஞ்சங்கள், அப்பா எனக்கு என்று ஒரு விடியல் வராதா? என் குடும்பத்திற்கு ஒரு சமாதானம் கிடைக்காதா? என் பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலம் கிடைக்காதா? என் கஷ்டத்திற்கும் ஒரு வழி பிறக்காதா என்று சொல்லி ஐயா ஏக்கத்தோடு ஏமாற்றங்களோடு எதிர்பார்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய கண்ணீருக்கும் உம்முடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக. அடைக்கப்பட்டிருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. எல்லா விதமான பாவக்கட்டு அப்பா வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற வழி வழியாய் வந்து கொண்டிருக்கிற எல்லா சாபத்தின் வழியாக வந்திருக்கிற எல்லா கட்டுகள், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லி சுனிய கட்டுகள், மாய மந்திர தந்திர சக்திகள் அப்பா பிள்ளைகளை கீழே விழத்தாட்ட, அமைதியை சமாதானத்தை குலைக்க, கணவன் மனைவிக்கிடையே பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுகளில் விரிசல்களை கொண்டு வர, அப்பா பொருளாதாரத்துல தொழில முன்னேற்றியை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுனுடைய எல்லா தந்திரங்கள் எல்லா மந்திரங்களை உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கும் வார்த்தையின் வல்லமைக்கும் தூய ஆவியனுடைய நெருப்புக்கும் நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பாதுகாப்பு ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் உண்டாவதாக. பூரண விடுதலையும் பூரண சமாதானமும் அப்பா கட்டவிழ்த்து விடப்படுவதாக. இந்த ஜெபத்துல ஒரு ஒரு நாளும் இணைந்து திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா பரலோகத்தின் உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. பரலோகமுடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தின் ஊற்று அப்பா கரை புரண்டோடுவதாக. இன்னுமாய் கூட என்னிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், எங்களிடம் உதவி வேண்டியிருக்கிற பிள்ளைகள் யாவரும் மீதும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை அபிஷேகம் நிறைவாய் தங்குவதாக. எல்லா தடைகளும் நீங்கி விசேஷித்த பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் ஒருவருடைய இருதயத்திலும் குடிகொண்டு அப்பா இந்த இரவு வேளையில ஒவ்வொரு குடும்பங்களிலும் தனி மனித வாழ்க்கையிலும் அமைதியும் சமாதானமும் சந்தோஷம் நிலவுவதாக. அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உம்முடைய மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.